கர்த்தருடைய சித்தம் எலியாவுடைய ஸ்தானத்தில் எலிசாவை தீர்க்கதரிசியாக வைப்பதுதான். ஆனால் எலிசா கர்த்தரை பார்க்காமல் எலியாவே எலியாவையே எப்போதும் நோக்கி பார்த்தவராய் காணப்பட்டார். தன் ஸ்தானத்தில் எலிசாவை தீர்க்கதரிசியாக எலியா வைக்காமல் எலியா தனக்கு வேலைக்காரனாக எலிசாவை வைத்தார். இன்றும் சில ஊழியர்கள் தங்களுக்கு அடுத்து கர்த்தருக்காய் எழும்ப வேண்டிய ஊழியர்களை தங்களுக்கு வேலைக்காரர்களாக மாற்றி வைத்திருக்கின்றார்கள். அழைக்கப்பட்ட ஊழியர்களை உற்சாகப்படுத்தி கர்த்தருக்கு ஊழியம் செய்ய ஊக்குவிக்காத ஊழியர்கள் இன்று பெருக ஆரம்பிக்கின்றார்கள். சில சபைகளில் கவனித்து பார்த்தீங்கன்னா அப்பா பாஸ்டராக இருப்பார். அந்த காலத்திலிருந்து அநேகர் இருப்பாங்க. அவங்க ஒருவருக்கும் பாஸ்டர் அழைப்பு இருக்காது. பாஸ்டருக்கு ஒரு மகன் இருப்பார், அவர் இளம் வயதுள்ளவராக இருப்பார். அவருக்கு அந்த அழைப்பு இருக்கிறதாக பாஸ்டர் கண்டுபிடிப்பார். இப்படி பாஸ்டருடைய பிள்ளைகளுக்கு அல்லது பாஸ்டருடைய சகோதரங்கள பிள்ளைகளுக்கு, பாஸ்டருடைய மனைவியினுடைய சகோதரங்கள பிள்ளைகளுக்கு மாத்திரமே அந்த அழைப்பு இருப்பதை பாஸ்டருக்கு வெளிப்படுத்தப்படும். ஆனால் சபையில் ஐம்பது வருஷம் இருந்தாலும் சரி, அறுபது வருஷம் இருந்தாலும் சரி, அவர் ஒன்று விசுவாசி அல்லது விசுவாசியா இருந்துட்டு அவர் போக வேணும் என்பது பாஸ்டருடைய தீர்மானமா இருக்கிறது. வேதம் அப்படிப்பட்ட ஒரு தன்மையை உருவாக்க விரும்பவில்லை.